மோகன் சாருடைய கேரக்டர் படத்துல எப்படி இருக்கு சார் பாக்குறப்ப?
மோகன் சாரோட கேரக்டர்னு சொல்ல ஒரு சிங்கிள் லைனில் சொல்லணும்னா, ஒரு பாசமிகு ஃபாதர். அந்த பொன் குழந்தைக்கு நாளைக்கு பிரச்சனை வரும்போது அவர் எப்படி ஆக்ட் பண்ணுறாரு, எந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுறாருங்கிறத காமிக்கிற ஒரு நல்ல படமாக இருக்குது.
படம் பாக்குறப்ப எப்படி இருக்கு ஸ்கிரீன்ல?
Super sir. அதாவது பழைய எனர்ஜியோட இப்போ அருமையாக இருக்குது. ரீஎன்ட்ரி பக்காவாக இருக்குது. ரெண்டு சாங்கு சூப்பராக இருக்குது.
படம் ஸ்கிரீன்ல பாக்குறப்ப எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
மோகன் சாருக்கு சரியான ரீஎன்ட்ரி, haraa வெற்றி.
படம் பார்த்தீங்கன்னா one of the best action movies of 2024. சீட்டை விட்டு யாரும் நவராத அளவுக்கு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா படத்தில் பாதியில் பாத்ரூம் போவானுங்க, வருவாங்க. இந்த படத்தில் யாருமே ஏந்திரிக்கல.
அவருக்கு என்றைக்குமே எனர்ஜி லெவல் குறையாது சார். நம்ம தான் ஒரு புது விதமான குவாரண்டையில் இருந்தோம். அவர் எந்த விதமான குவாரண்டையில் இருந்தாலும் கம்பேக்கு அன்னைக்கு பார்த்து இளைஞர்ல மோகனா தான் நாங்கள் என்றைக்கும் பார்க்குறோம்.
கண்டிப்பா இதுக்கப்புறம் ஒரு வில்லன் ரோல்ஸ்லாம் அவர் பண்றதுக்கும் ஒரு சூட்டபிளான பர்சனா இருப்பாரா?
வில்லன் ரோல்ஸ் அவர் கண்டிப்பாக பண்ணோம். பட் நாங்கள் ஃபேன்ஸ் என்றைக்குமே அவர் ஹீரோவை தான் நாங்கள் பார்க்க விரும்புகிறோம்.
சாங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. மகளே சாங் நல்லா இருக்குது. ஃபைட் சீன்லாம் பின்னி எடுத்திருக்காரு.
மோகன் சார் பிடிச்சவர்களுக்கும் இன்றைக்கு 2K kids எல்லாருக்குமே சேர்த்த ஒரு படமாக தான் இந்த படத்தை கொடுத்துருக்காரு. அவரோட கம்பேக் டெஃபினட்டாக ஹிட்டு தான்.
IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் 90ஸ்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹீரோவா இருந்தவர். நிறைய 100 நாட்கள் படங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காரு. மைக் மோகன் அப்படின்னு ஒரு சொன்னாதான் நிறைய பேருக்கு ரொம்பவே வந்துட்டு மக்கள் வந்து ஒரு ஆசையாக கூப்பிடுற ஒரு பெயர். அவருடைய நடிப்புல இப்போ வந்து ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த திரைப்படத்தை நிறைய ரசிகர்கள் பார்த்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்ன விஷயம் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க?
சென்டிமெண்ட், அப்புறம் டேப்லெட் பத்தி இந்த மாதிரி போலி மாத்திரை
போலி மாத்திரை,
அதெல்லாம் ரொம்ப கத்துறது.
இப்போ அவர் மோகனை ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கிரீன்ல பாக்குறீங்களாக்கா, எப்படி இருந்தது தியேட்டர்ல பாக்குறப்ப?
செமையா இருந்தது, சூப்பரா.
இப்போ என்ன விஷயம் படத்துல சொல்லியிருக்காங்க? இல்ல என்ன கதை சொல்லியிருக்காங்க படத்துல?
கதை வந்து பொண்ணு ஸ்டோரி, பொண்ணு இந்த
அப்பா பொண்ணு சென்டிமெண்ட்.
சென்டிமெண்ட் கடை.
சரி, மோகன் அவர்களை இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கிரீன்ல பாக்குறீங்க, அந்த ஏஜ் ஆயிடுச்சுன்றது தெரியுதா ஸ்கிரீன்ல? இல்ல அதே மாதிரி தான் ஒரு ஆக்டிவா?
அது அதே இதுதான், கொஞ்சம் சேஞ்சே மாறல.
தெரியல சார்.
கண்டிப்பா ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே இந்த படம் வந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார், சூப்பராக இருக்குது படம். ஃபேமிலி இது இன்னொரு வாட்டி கூட பார்க்கலாம்.
நீங்க மோகன் அவருடைய தீவிர ரசிகரா நீங்க?
ஆமாம் சார், கண்டிப்பாக.
எந்த படத்துல இருந்து அவருடைய ஃபேன் நீங்க?
சார் அவரோட விதி படம் சார், விதி ஆரம்பத்தில்.
அந்த படத்துல இருந்து ஃபேனா நீங்க? இந்த படம் பாக்குறப்ப எப்படி இருக்கு ஸ்கிரீன்ல?
Super sir. அதாவது பழைய எனர்ஜியோட இப்போ அருமையாக இருக்குது. ரீஎன்ட்ரி பக்காவாக இருக்குது. ரெண்டு சாங்கு சூப்பராக இருக்குது. அப்பா பொண்ணு சென்டிமெண்ட்டு அருமையாக பண்ணியிருக்காங்க.
ஓகே,
அதே மாதிரி போலி மாத்திரைன்ட்டு ஒரு இது, அதை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணோம் அந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அருமையாக பண்ணியிருக்காங்க.
இப்போ மோகன் அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் எப்படி இருக்கு ஸ்கிரீன்ல பாக்குறப்ப?
சூப்பராக இருக்குது சார். பயங்கர எனர்ஜி லெவல், பயங்கர எங்கே இருக்குது தலைவர்.
கண்டிப்பா முன்னாடி பார்த்த மாதிரியே ஒரு எனர்ஜில இருக்காரா?
கண்டிப்பாக சார், அதோட அடுத்து அதிகமாகவே இருக்குது.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே இந்த படம் பார்க்கலாமா?
கண்டிப்பாக வரலாம் சார்.
கண்டிப்பாக ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பிடிக்கும். ஃபேமிலி ஸ்டோரி கண்டிப்பாக ஃபேமிலியோடு போகலாம் சார்.
கண்டிப்பா எல்லா பேரண்ட்ஸுமே பார்க்க வேண்டிய ஒரு படம்.
சார் அவரோட ஓன் வாய்ஸ் ஃபஸ்ட் டைம் சொந்த குரலில் பேசியிருக்காங்க. Super voice.
Okay.
முன்னாடி சுரேந்தர் சார் பேசுவாங்க, இப்போ அவர் தான். Thank you sir.
அருமையாக இருக்குது.
மோகன் அவரை ஸ்க்ரீன்ல ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறீங்க, எப்படி இருக்காரு?
ஆமாம், மோகன் சாருக்கு இது அருமையான ரீஎன்ட்ரி. இது
கண்டிப்பா ஒரு எல்லாருமே ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்க அருமையான படம். மோகன்ராஜ் ப்ரொடியூசர் மோகன்ராஜுக்கும் விஜயஸ்ரீ சாருக்கும் பாராட்டு தெரிவிச்சு.
என்ன விஷயம் படத்துல சொல்லியிருக்காங்கண்ணா?
படத்தில் வந்து அந்த லேடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு அப்பானா இப்படி தான், அம்மானா இப்படி தான், அது இருக்குது. ஃபேமிலியோடு பார்க்குற படம் தான்.
அவருக்கு ஒரு மோகன் அவரு ஒரு கம்பேக் படமா அந்த படம் இருக்கா? கண்டிப்பா.
ஏற்கனவே அவர் ஆக்ஷன் படம்லாம் பண்ணியிருக்காரு. 100வது நாள் 24 மணி நேரம் 100வது நாள்லாம் பண்ணியிருக்காரு.
ஓகே
இது ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர்றதுனால அந்த ஆக்ஷன் பண்ண நல்லா இருக்குது. மோகன் சாருக்கு சரியான ரீஎன்ட்ரி, haraa வெற்றி.
படம் பார்த்தீங்கன்னா one of the best action movies of 2024. சீட்டை விட்டு யாரும் நவராத அளவுக்கு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா படத்தில் பாதியில் பாத்ரூம் போவானுங்க, வருவாங்க. இந்த படத்தில் யாருமே ஏந்திரிக்கல.
அவர் ஆக்சுவலாக பழைய பெரிய ஹீரோஸ்க்கு இருக்க அளவுக்கு ஒரு ஓப்பன் இருக்கு. இப்போ மோகன் அவர்களுக்கு வெளியே தேட்டர்ல பாக்குறப்ப எப்படி இருக்கு இது? அந்த ஒரு எனர்ஜி லெவல் அப்படியே இருக்காரா இந்த படத்துல?
அப்படியே தான் இருக்கிறாரு சாரை. பார்த்தீங்கன்னா சுட்டப்ப லாஸ்ட்டாக 2006-7 வந்துச்சு. அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு போகல. பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா almost is maintaining the same thing, ஓகேங்களா?
okay okay.
பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா it's super hit because story line.
அவருக்கு ஆக்சுவலாக 90ஸ்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படம்னா 90ஸ்ல நிறைய இருக்கு.
சரி,
அந்த ஒரு லிஸ்ட்ல இப்போ இவ்வளவு வருஷம் கழிச்சு இந்த படம் ஒரு கண்டிப்பா ஒரு ஹிட் கொடுக்குமா?
கண்டிப்பாக 87க்கு அப்புறம் இந்த படம் தான் எனக்கு தெரிஞ்சு. 87ல் அவர் பீக்கில் இருந்தார். இந்த படம் திருப்பி அவர் பீக்கில் எடுத்துன்னு வரணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா இதுக்கப்புறம் ஒரு வில்லன் ரோல்ஸ்லாம் அவர் பண்றதுக்கும் ஒரு சூட்டபிளான பர்சனா இருப்பாரா?
வில்லன் ரோல்ஸ் அவர் கண்டிப்பாக பண்ணோம். பட் நாங்கள் ஃபேன்ஸ் என்றைக்குமே அவர் ஹீரோவை தான் நாங்கள் பார்க்க விரும்புகிறோம்.
ஓகே ஓகே. இல்ல அவர் ஃபியூச்சர்ல அந்த மாதிரி ரோல்ஸ்லாம் பண்ணாருன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக he has a villainous character. ஏன்னா அவர் நல்ல ஆக்டர், எது பண்ணாலும் அவருக்கு ஏற்றுக்கும், சரிங்களா? அதனால் அவர் வில்லனாக வந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே
But he has to be a villain with top heroes.
Okay. படத்துல மியூசிக் இந்த ஒர்க்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் புது டைரக்டர் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. ஸோ எதிர்பார்க்குற அளவுக்கு பண்ணிக்கிறார். அவரோட கேரியர் இந்த மூவியோட லான்ச் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
Okay okay Okay.
okay.
எப்படி இருக்கு சார் தேட்டர்ல ஸ்க்ரீன்ல பாக்குறப்ப?
பிரம்மாண்டமாக இருக்குது. 2024 மோகன் சாருக்கான ஒரு திறப்பு விழா அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஆக்சுவலாக மோகன் சார் வந்து இவ்வளோ வருஷம் கழிச்சு ஸ்க்ரீன்ல வந்திருக்காரு, அதே எனர்ஜி லெவலோட இருக்காரா இல்ல அதே ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கா ஸ்க்ரீன்ல பாக்குறப்ப?
அவருக்கு என்றைக்குமே எனர்ஜி லெவல் குறையாது சார். நம்ம தான் ஒரு புது விதமான குவாரண்டைனில் இருந்தோம். அவர் எந்த விதமான குவாரண்டைனில் இருந்தாலும் கம்பேக்கு அன்னைக்கு பார்த்து இளைஞர்ல மோகனா தான் நாங்கள் என்றைக்கும் பார்க்குறோம்.
ஓகே. அவருக்கு 90ஸ்ல ஒரு சூப்பர் டூப்பர் டாப் ஹிட் கொடுத்த படங்கள்லாம் 90ஸ்ல நிறைய இருக்கு. அந்த வரிசையில இந்த படம் கண்டிப்பா வருமா?
நிச்சயமாக வரும் சார். ஆனால் ஒன்று ஒன்று காலத்தின் கட்டாயம்னு இருக்குது. அன்னைக்கு வந்து எவ்வளோ தியேட்டர்கள் இருந்தது, இந்த சோசியல் மீடியா எப்படி இருந்துச்சு, எவ்வளோ நாள் ஓடிச்சுன்றதெல்லாம் ஒன்று இருக்குது. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது.
அதனால இந்த காலகட்டத்திற்கான சூப்பர் ஹிட் டூப்பர் ஹிட்டாக நிச்சயமாக இருக்கும்.
அவர் ஆக்சுவலாக இப்போ இதுக்கப்புறம் நிறைய வில்லன் ரோல்ஸு, அவர் குணச்சித்திர கேரக்டர்ஸும் நிறைய பண்ணலாமா இதுக்கப்புறம் டாப் ஹீரோஸ் கூட?
தாராளமாக பண்ணலாம் சார். அன்னைக்கு எப்படி சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஆக்டர் கூட நடித்தாங்களோ அதே மாதிரி இப்போவும் நிறைய வாய்ப்புகளும் நிறைய ஆசீர்வாதங்களும் அவர் இன்னைக்கு இருக்கிற சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஆக்டர்களோட நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே படம் பார்க்கலாமா?
மோகன் சார் படம்னாலே ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் தான் சார். இதை ஏன் ஆக்ஷன் பேசுதுன்னு சொன்னால் இன்றைக்கி 2K kids ரசிக்கணும், அவங்களுக்கு இந்த பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்கணும், போலி மாத்திரை பிரச்சனை, பெண்களுக்கான விழிப்புணர்வு, அப்பா பொண்ணுக்கான பாசம், இதெல்லாம் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த படத்தை அவர் ஒத்துக்கிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன படம், என்ன கதையை வந்து படத்துல சொல்லியிருக்காங்க?
அதான் சொல்கிறேன் சார், அப்பா பொண்ணுக்கான பாசத்தை பேசுது. ஒரு பெண்களுக்கு வெளியில் தங்கி படிக்கும்போது என்ன பிரச்சனைகள் சோசியலாக வருது, சோசியல் மீடியாவில் வருதுன்றது அந்த பிரச்சனையை பேசுது. போலி மாத்திரைகளை பேசுது, போலி அரசியலில் பேசுது, இன்றைக்கி இருக்கிற ஆக்ஷனை பேசுது.
கண்டிப்பா ஒரு ஃபேமிலியை எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படமா கண்டிப்பா இருக்கும்.
நிச்சயமாக பிடிக்கும். மோகன் சார் பிடிக்கிறவர்களுக்கும் இன்றைக்கு 2K kids எல்லாருக்கும் எல்லாருக்குமே சேர்த்த ஒரு படமாக தான் இந்த படத்தை கொடுத்துருக்கிறாரு. அவரோட கம்பேக் டெஃபினட்டாக ஹிட்டு தான்.
ஓகே, ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப எப்படி இருந்தார் மோகன் சார்?
மோகன் சார் நிஜமாவே கூஸ் பம்ப்ஸ் தான் சார். நல்லாயிருக்கு, ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப கேப்புக்கு அப்புறம் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு. சாங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. மகளே சாங் நல்லாயிருக்கு. ஃபைட் சீன்லாம் பின்னி எடுத்திருக்காரு.
இப்போ மோகன் சார் வந்து அந்த படிச்ச நடிச்சதுக்கும் இப்போ இவ்வளோ வருஷம் கழிச்சு நடிச்சிருக்காரு, எனர்ஜி லெவல் அப்படியே இருக்கா?
கண்டிப்பாக எனர்ஜி லெவல் நல்லா தான் சார் இருக்குது. அவருக்கு எதுவுமே மைனஸ் ஆகவே இல்லை, இன்னுமே ப்ளஸ் தான் அவருக்கு. அதான் சொல்கிறேனே, ஃபைட் சீன்லாம் செம்மையாக பண்ணியிருக்காரு சார்.
எந்த படத்துல என்ன வந்து அதிகமா இருக்கு? ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸா இல்ல ஒரு சென்டிமெண்ட், எமோஷனல் எல்லாமே எது எல்லாமே மிக்ஸ்டா கொடுத்துருக்காங்க.
இல்லை, எல்லாமே கலந்துருக்கு, எல்லாமே கலந்துருக்கு சார். எல்லாமே மிக்ஸ் ஆகி
மோகன் சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு இவ்வளவு நாள் கழிச்சு ஸ்கிரீன்ல பாக்குறப்ப?
சூப்பராக இருக்குது சார். நல்லா இருக்கு. அப்போ பார்த்த மாதிரியே பண்ணுறாரு இப்போது.
கண்டிப்பா எல்லாருமே போய் பார்க்கக்கூடிய ஒரு படமா இருக்கும்.
கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக பார்க்கலாம் சார். கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஒரு 10க்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
8 கொடுக்கலாம் sir.
Okay okay, thank you.
Thank you sir.
மோகன் சாரோடைய கேரக்டர் படத்துல எப்படி இருக்கு சார் பாக்குறப்ப?
மோகன் சாரோட கேரக்டர்னு சொல்ல ஒரு சிங்கிள் லைனில் சொல்லணும்னா ஒரு பாசமிகு ஃபாதர். அந்த பொன் குழந்தைக்கு நாளைக்கு பிரச்சனை வரும்போது அவர் எப்படி ஆக்ட் பண்ணுறாரு, எந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுறாருங்கிறத காமிக்கிற ஒரு நல்ல படமாக இருக்குது. நம்ம இது வரைக்கும் பார்த்த மோகன் சார் வந்து ஒரு லவர் பாயாக ஒரு சாஃப்ட் கேரக்டராக பார்த்துருக்கோம் நிறைய படங்களில். 1 or 2 films like 100வது நாள் அதில் வில்லன் பண்ணியிருக்காரு. பட் இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கம்பேக் ஃபிலிமாக கொடுத்துருக்காரு. அந்த கம்பேக்கில் ஒரு நல்ல கதையோடு கொடுத்துருக்கார். நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பொண்ணை வேலைக்கு அனுப்புகிறோமோ, இல்லை ஒரு படிக்கிறதுக்கு வெளியூருக்கு அனுப்புகிறோம், இல்லை ஒரு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ அனுப்புகிறோன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் என்ன, அவங்களோட சூழ்நிலைகள் என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். நம்ம இதை வந்து ஏதோ அனுப்பிச்சிட்டோம் அவங்க ஜாக்கிரதையாக வந்துடுவாங்க வீட்டுக்குங்கிற ஒரு நிலைமையில இல்லை இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில்ங்கிறத ரொம்ப கிளியராக காமிச்சிருக்காங்க.
ஒரு பேரண்ட்ஸ்க்கு தேவையான ஒரு படமா இருக்கா இது?
கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு பெண் குழந்தைய நீங்கள் ஒரு வேலைக்கோ இல்லை ஒரு ஸ்கூலுக்கோ இல்லை காலேஜுக்கோ அனுப்புறீங்கன்னா அவங்கள சுற்றி என்ன ரிஸ்க் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அங்கே நம்ம வாட்ச் பண்ணால் தான் தெரியும்.
ம் ஆமாம்.
அதை நம்ம வாட்ச் பண்ணாமல் அந்த ஒரு 20-30 வருஷம் முன்னாடி இருந்த மாதிரி நல்லபடியாக போயிட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லக்கூடிய லெவலில் இல்லை இன்றைக்கி.
ம் ஆமாம்.
அதனால் அதை ரொம்ப தெளிவாக காமிச்சிருக்காங்க. அதுதான் இந்த படத்துலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய லெசன். இந்த லெசன் எடுத்தால் இதுதான். அது வந்து மோகன் சார் பொறுத்த வரைக்கும் அவருடைய வயசு 65 66 வயசு இருக்கும் அவருக்கு. அந்த ஃபிட்னஸ் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ஒரு சின்ன பையன் பண்ணக்கூடிய அளவு பண்ணியிருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இப்போ ஆக்சுவலாக இப்போ பெரிய ஹீரோஸ்க்கு என்ன ஒரு ஓப்பனிங் இருக்குமோ அந்த அளவுக்கு பேனர்ல இருந்து எல்லாமே பெரிய ஒரு மாசிவா இருக்கு தேட்டர்ல பாக்குறப்ப.
அவர் பெரிய ஹீரோ தானே.
அதுதான் இப்போ இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்க இப்போ அவருக்கு ஒரு இந்த அளவுக்கு ஓப்பனிங் இருக்கிறத பாக்குறப்ப எந்த அளவுக்கு இருக்கு?
இது கரண்ட் ஜென்ரேஷன் ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் கிடையாது. இப்போ சிவாஜி கணேசன் எடுத்தீங்கன்னா அவர் சினிமாவை இருக்கிற வரைக்கும் சிவாஜி கணேசன் என்றைக்குமே பெரிய ஆள் தான்.
Okay okay.
அவர் இறந்து போய் 25 வருஷம் ஆச்சுன்னா கூட இன்றைக்கி வீரபாண்டிய கட்டபொம்மன் ரிலீஸ் பண்ணுங்க, 200 நாளைக்கு ஓடும். அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட். அதனால கண்டினியூஸாக வெள்ளி விழா படங்கள் கொடுத்த ஒரு பெரிய ஹீரோ.
ஹீரோ
அவருக்கு சரியாக கதைகள் அமையல, அவருடைய விருப்பம் இல்லாததுனால அவர் இவ்வளோ ஒரு பெரிய பிரேக் ஆகிடுது. இப்போ ஒரு நல்ல படம் வந்திருக்கு. இனிமேல் I think ரெகுலராக ஒரு பிக்சர்ஸ் அட்லீஸ்ட் ஒரு
இப்போ இவர் ஆக்சுவலா ஹீரோஸ்ன்றதை தாண்டி நிறைய ஒரு வில்லன் கேரக்டர்ஸ் அடுத்த மாதிரியும் நிறைய கேரக்டர்ஸ் ட்ரை பண்ணலாமா?
அவர் இப்போ அவருக்கு பொறுத்த வரைக்கும் அவருடைய ரோல் நல்ல ரோலாக இருந்து கதை அவருக்கு பிடிச்சிருந்ததுன்னா பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகே
கண்டிப்பாக அது ஹீரோவாக தான் இருக்கணும், நான் தான் மெயினாக இருக்கணும் அப்படிலாம் அவர் சொல்லலை.
okay okay.
So ஹீரோவாக இருக்கலாம், வில்லனாக இருக்கலாம், ஏன் செகண்ட் ஹீரோவாக இருக்கலாம்.
கண்டிப்பா நீங்க ரசிக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க ரசிகர்களா?
கண்டிப்பாக அவர் எனக்கு சினிமா நடிகருங்கிறத தாண்டி ஒரு நல்ல மனிதராக எனக்கு அவரை தெரியும்.
Okay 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 okay, thank you sir.
அதனால I like him a lot.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.